ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இந்த ராகினி பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து காவேரியை பிளாக் மல்ல பிளாக்மெயில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தாத்தா வந்து அக்ரிமெண்ட்டை பற்றி விஜய்கிட்ட சொல்லிட்டாரு. எனக்கு தெரியும்ப்பா, இப்போ இல்லை, எனக்கு எப்போவோ தெரியும் அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்கிறாரு. விஜய் வந்து ஷாக்காகுறாரு. அதுக்கப்புறமா வந்து காவேரியை நீ நல்லா பார்த்துக்கணும், எனக்கு நீ ப்ராமிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தாத்தா, கண்டிப்பாக நான் வந்து காவேரியை நல்லா வச்சுப்பேன், அவள் தான் எனக்கு எல்லாமே, நான் இவ்வளோ தூரம் பண்ண பண்ணுறேனே அது உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா காவேரிக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு பயத்தோடையே இருப்பா, அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கோம், அதனால் வந்து அவள் வந்து ஒரு பயத்திலேயே இருப்பாள், நீ வந்து அவள் முன்னாடியே வந்து அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை வந்து கிழிச்சு போட்டுரு அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்கிறாரு. கண்டிப்பாக தாத்தா நான் செய்வேன், அக்ரிமெண்ட்டுக்கு இப்போ அக்ரிமெண்ட் ப பத்திரத்துக்கு வந்து வேல்யூவே இல்லை, நான் வந்து காவேரியை என்னோடய மனைவியாக நான் ஏற்றுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து தாத்தாட்ட சொல்கிறாரு. தாத்தா வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அப்படியாப்பா ம் அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சந்தோஷப்படுறாரு. காவேரி எங்கே போனான்னு தெரியல, அவளை போய் நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் கா எதை பற்றி என்னை பற்றி காவேரியை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து கொஞ்சம் மனசு சந்தோஷத்தில் இருக்கார். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து க காவேரி தேடி போகிறார்.